ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த நாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என் பெயர் வந்து பாஸ்கர் ரூபன். திருச்சியிலே Kattur பகுதியிலே சமாதான ஜெப சுவிசேஷ சங்கம் என்ற ஊழியத்தை, சுவிசேஷ ஊழியத்தை திருச்சியில் மாத்திரமல்ல தமிழ்நாடு பகு பல பகுதியில் செய்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் கூட சிலுவை பற்றிய காரியங்களை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் எடுத்து வாசித்து நம்ம அதற்கு நேராக நம்ம தியானத்துக்கு நேராக கடந்து செல்லலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது என்று இங்கே வேதத்தில் வாசிக்கிறோம். இதில் யார் பைத்தியக்காரர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, கெட்டு போனவர்களால் ரட்சிக்கப்பட்டவர்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா, இன்றைக்கு அன்றாட கிறிஸ்தவ வாழ்க்கையில் சிலுவை பற்றிய தியானம் என்பது அதிகமாக இருக்கிறதா குறைவாக இருக்கிறதா? குறைவாக தான் இருக்குது. ஏன்னா அன்றாட வாழ்க்கைங்கிறது முதலாவது எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நம்முடைய ஜப வாழ்க்கை. இன்றைக்கி ஜபம் என்பது பல மணி நேரம் நம்ம ஜபிக்கிறோம். தனி ஜபம், குடும்ப ஜபம், உபவாச ஜபம், திருச்சபையில் இன்னும் பல்வேறு இடங்களில் எட்டு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம், நாற்பத்தி எட்டு மணி நேரம், நாற்பது நாள் உபவாச ஜபம் அப்படின்னு பல மணி நேரங்கள் நம்ம ஜபிக்கிறோம். ஆனால் அந்த சிலுவையை மையமாக வைத்து சிலுவையை பற்றி, சிலுவையில் எப்படிலாம் ஆண்டவர் நமக்காக மரித்தார், பாடுகளை அனுபவித்தார் என்பதை தியானித்து அது ஜெபிக்கிற ஜெபம் என்பது மிக மிக குறைவாக தான் இருக்கிறது. நம்முடைய ஜெபம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதத்தை குறித்து, இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து, மாம்சத்துக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து, பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து, மெட்டீரியல் பிளெஸிங்கை குறித்து தான் அதிக அதிகமான ஜெபம் இன்றைக்கு காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்னென்னா, சிலுவையை பற்றி தியானித்து அதில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறவர்களாக நம்ம காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதே போல் சிலுவை பற்றிய ஆராதனை, இன்னைக்கு ஆராதனைகள் இருக்கிறது. ஆராதனை என்பது ஆராதனையில் என்ன பாட்டு பாடணும்னு கூட நிறைய பேருக்கு தெரியல. ஆராதனையில் வந்து காஸ்பல் சாங் எடுத்து பாடிட்டு இருப்பாங்க. ஆராதனையில் வந்து சம்மந்தமே இல்லாத பாட்டு எடுத்து பாடிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஆராதனை பகுதியில் சிலுவை பற்றிய பாடல் இருக்கிறதா? மிக மிக குறைவாக தான் இருக்கிறது. அப்போ சிலுவை பற்றி அந்த பாடல்களை பாடி தியானித்து சிலுவையில் எப்படி ஆண்டவர் தன்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து மரித்தாரோ அதே போல நம்முடைய ஆராதனையும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே ஆராதனையிலையும் நம்முடைய சிலுவை பற்றிய தியானம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதே போல் வேத தியானம், வேத தியானம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இன்னைக்கு நமக்கு ஏற்றாற் போல வேத வசனங்களை வேத பகுதியில் எடுத்து நாம் தியானம் செய்து வாசிப்போம். ஒரு ஆபிரகாம் எடுத்து அவருடைய ஹிஸ்டரியை வாசிப்போம், மோசே எடுத்து அவர் ஹிஸ்டரியை வாசிப்போம், எலியா, எலிசாவை போல, தானியேலை போல, இன்னும் பார்த்தா புதிய பல பவுலை போல, இது மாதிரி பல பரிசுத்தவான்களை குறித்து நம்ம எடுத்து ஆண்டவர் எப்படிலாம் அவங்கள வழிநடத்தினாங்க, எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க, ஆண்டவர் எப்படிலாம் அவங்கள ஆசீர்வதிச்சார் அப்படின்னு நம்ம எடுத்து நம்ம தியானம் பண்ணுவோம். ஆனால் சிலுவை பாடுகளை குறித்து ஆண்டவர் எப்படி அந்த சிலுவையை சுமந்தார், எப்படிலாம் அடிக்கப்பட்டார், எப்படிலாம் நொறுக்கப்பட்டார், எதற்காக அந்த பாடுகள் பட்டார் அப்படின்றத எடுத்து நாம் அதிக அதிகமாக நம்ம தியானிக்கும் பொழுதுதான், ஏன்னா வேதவசனம் சொல்லுது, என்னை ஒருவன் பின்பற்றி விரும்பினான் அவனவன் தன் தன் சிலுவையை எடுத்து சுமக்க கடவன் என்று வேதம் சொல்லப்படுகிறது. அப்போ அன்றாடம் நமக்கு சிலுவையை சுமக்க வேண்டிய காரியங்கள் இருக்கிறது, அன்றாடம் நம்ம பாடுகளை அனுபவிக்க வேண்டிய காரியங்கள் இருக்குது. அப்போ அதற்கு வேண்டிய பலத்தையும் சத்துவத்தையும் தைரியத்தையும் உற்சாகத்தையும் வல்லமையும் கொடுப்பது எதுனா அந்த சிலுவை பற்றிய அந்த வேத தியானம். அடுத்தது சிலுவை பற்றிய பிரசங்கம். சிலுவை பற்றிய பிரசங்கம் என்பது ஒரு சீசனல் பிரசங்கமாக அன்னைக்கு காணப்படுகிறது. எப்போ அப்படின்னா இந்த ஈஸ்டர் தினத்தை அன்னைக்கு, அப்புறம் அந்த பு புதிய வெள்ளி அன்னைக்கு, இல்லை அந்த நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருந்து அப்பொழுது, இன்னும் சொல்லப்போனால் மாதத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையில் திருவிருந்து எடுக்கும் பொழுது அப்பொழுது தான் சிலுவை பற்றிய பிரசங்கமானது காணப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் எங்கேயெல்லாம் நம்ம பிரசங்கம் பண்ணுறோமோ அங்கேயெல்லாம் சிலுவை பற்றிய பிரசங்கம் இருக்கணும். இன்றைக்கி காஸ்பல் மீட்டிங்கில் கூட சிலுவை பற்றிய பிரசங்கம் இருக்காது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார், பலத்தை கொடுப்பார், உங்கள் கடனை மாற்றுவார், தரித்திரத்தை நீக்குவார். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்குரியதான பிரசங்கமாக தான் காணப்படுகிறது. ஆனால் இந்த பிலிகிராம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பல பிரசங்கள் பல பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் எல்லா பிரசங்கத்திலையும் அவர் கடைசியாக முடிக்கும் பொழுது சிலுவை பற்றி பேசிட்டு தான் முடிப்பாராம். அப்போ அதில் தான் ஆத்மாக்கள் ரட்சிக்கப்பட முடியும். வேறு எந்த இதில் ரட்சிக்கப்பட முடியும்? சிலுவை பற்றிய பிரசங்கத்தில் தான். இயேசுவின் பாடுகள், மரணத்தில், உயிர்த்தெழுதலில் தான் ஒரு மனிதனுடைய ஜீவன் இருக்கிறது, பிழைப்பு இருக்கிறது, மனம் திரும்புதல் இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் அன்றாட வாழ்க்கையிலே நம்ம சிலுவை பற்றிய காரியங்கள் இருக்க வேண்டும். ஜெபத்தில், வேத வாசிப்பில், ஆராதனையில் ஒவ்வொரு நாளும் நம்ம பிரசங்கம் பண்ணும் பொழுது, ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த சிலுவை பற்றி நம்ம தியானிக்கும் பொழுது நிச்சயமாக நமக்குள்ளாக முதலாவது மனம் திரும்புதல் வரும். பிற்பாடு நாம் யார்கிட்ட பேசுகிறோமோ, யாரை சந்திக்கிறோமோ, யாருக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறோமோ, யாருக்கு பிரசங்கம் பண்ணுறோமோ, யாருக்கு ஜெபிக்கிறோமோ அவளுக்குள்ளாக ஆண்டவர் மனம் திரும்புதலை கொடுப்பார். ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பார். Thank you.